நடிகை radhika chaudhari கண்ணு பட போகுதையா இந்த படத்தில் நடிகர் vijayakanth இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். இந்த படத்தில் ஆனந்த்ராஜ் மகள் ராசாத்தி கேரக்டரில் நடித்தவர்தான் நடிகை radhika chaudhari. இந்த படத்திற்கு பிறகு பிரபுதேவா நடிப்பில் வெளியான time படத்திலும் சிம்ரன் நடித்திருந்த இவர் மூன்றாவது படமாக சிம்மாசனம் படத்தில் vijayakanth-திற்கு ஜோடியாக நடித்திருந்தார். அடுத்து விஜய் நடித்த priyamanavale படத்திலும் சிம்ரனுடன் இணைந்து நடித்திருந்த radhika chaudhari இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு பிரபு அபிராமி நடிப்பில் வெளியான மிடில் கிளாஸ் மாதவன் என்ற படத்தில் விவேக் மனைவியாக நடித்திருந்தார். அதன் பிறகு ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருந்தார் radhika. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு prakash raj மற்றும் அசோக் செல்வன் நடிப்பில் வெளியான sila samayangalil என்ற படத்தில் நடித்ததோடு இந்த படத்தை இவர் தயாரித்தும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வெளிநாட்டில் வசித்து வருகிறாராம் நடிகை radhika chaudhari. சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார் இவர். இவரின் சமீபத்திய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.